Hello friends, welcome to our YouTube channel. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸையும் நாங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோவாக போடுவோம். ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நாங்கள் கம்பல் பண்ண கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழ் நீங்கள் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். Welcome friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் எலெக்ஷன் வரதுனால நியூ VOTER ID apply பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் கரெக்ஷன்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ கரெக்ஷன் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத நெட் சென்டர் போய் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. கரெக்ஷன் சேஞ்ச் ஆயிடுச்சா இல்லையான்னு நம்ம உங்கள் மொபைல் ஃபோன்லேயே இ ஓட்டர் ஐடியை DOWNLOAD பண்ணுறது மூலிமா தெரிஞ்சுக்கலாம். இ ஓட்டர் ஐடிங்கிறது வந்து நம்ம ஆன்லைன்லேயே DOWNLOAD பண்ணிக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் காப்பி தான். அது நம்ம மொபைல்லேயே நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள், எப்படி இ ஓட்டர் ஐடியை நம்ம மொபைல் DOWNLOAD பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். ஸோ அதில் கரண்ட் ஸ்டேட்டஸ் காட்டும், உங்களுடைய VOTER ID correction ஆயிடுச்சா இல்லையா, நியூ அப்டேட்ஸ்லாம் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு நீங்கள் உங்கள் மொபைல்லேயே செக் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபோனில் எந்த ப்ரௌசர் இருந்தாலும் சரி, அந்த ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அண்ட் சர்ச் ஆப்ஷனில் இ VOTER ID DOWNLOAD அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் இ VOTER ID DOWNLOAD அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் காட்டுது. நிறைய பேர்த்துக்கு இந்த ஆப்ஷன்ஸ் வந்து வேறு மாதிரியும் காட்டலாம். ஸோ இதில் செகண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டாக கூட காட்டலாம். Election Commission of India download e எபிக்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டுது பார்த்தீங்களா, DOWNLOAD இ எபிக், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஷோ ஆகும். நிறைய பேர் உங்கள் ப்ரௌசரில் வந்து இப்படி டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் டிக் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரு நல்ல ஈஸியான ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். மொபைல் ஃபோனில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா DOWNLOAD இ எபிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலரில் ஒரு பாக்ஸில் DOWNLOAD இ எபிக் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் காட்டும். ஆக்சுவலாக இந்த பேஜுக்கான லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுறது மூலிமா டேரெக்டாக நீங்கள் இந்த பேஜ்க்கே வந்துடுவீங்க. உங்களுக்கு டைப் பண்ணுறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த லிங்கை யூஸ் பண்ணி டேரெக்டாக இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா DOWNLOAD இ எபிக் கார்டு அப்படிங்கிற இந்த ஆரஞ்சு கலர் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் 5 செகண்ட்ஸ் உங்களை வெயிட் பண்ண சொல்லும். ஸோ 5 செகண்ட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா 5 செகண்ட்ஸ்க்குள்ளாரையே நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டும். அதில் ரைட் சைட் பார்த்தீங்கன்னா இ எபிக் DOWNLOAD அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டும். நல்லா பார்த்தீங்கன்னா இ எபிக் DOWNLOAD, இ எபிக் டவுன்லோடுன்னு சொல்லி உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உள்ள மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் கேட்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்வேர்டு என்ன போடுறது அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆக வேணாம். நீங்கள் அதுக்காக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். நிறைய பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அதில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு நீங்கள் போட்டால் தான் நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்கள் பாஸ்வேர்டு செட் பண்ணுவீங்க. அதை எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நீங்கள் இ எபிக் டவுன்லோட் அப்படிங்கிற அந்த பேஜை கிளிக் பண்ணதுக்கப்புறம் மொபைல் நம்பர் பாஸ்வேர்ட் கேட்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க இந்த மாதிரி இப்போ லாகின் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில் already have an account login அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. இது வந்து நெக்ஸ்ட் பேஜ். இதுக்கு முன்னாடி பேஜ் தான் உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ண சொல்லும். அதில் இந்த மாதிரி லாகின் அப்படின்னு இருக்கிற இந்த இடத்துக்கு பதிலாக சைன் அப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நல்லா பார்த்துங்க, நான் அந்த பேஜை கிராஸ் பண்ணி வந்துட்டேன். ஸோ எனக்கு வந்து லாகின்னு காட்டுது. உங்களுக்கு வந்து இந்த இடத்துல சைன் அப் அப்படின்னு காட்டும். அந்த சைன் அப் அப்படிங்கிற பேஜை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா mobile number and email address and captcha type பண்ண சொல்லும், கண்டினியூ கேட்கும். உங்களுக்கு இமெயில் வந்து ஆப்ஷனல் தான். ஸோ நீங்கள் அதை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய VOTER ஐடியோடு லிங்க் பண்ணியிருக்க அந்த மொபைல் நம்பரையும் இந்த கேப்சாவையும் டைப் பண்ணி நீங்கள் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். ஃபர்ஸ்ட் நேமை கொடுத்துக்கோங்க, லாஸ்ட் நேம் அண்ட் இதில் தான் நீங்கள் பாஸ்வேர்ட் செட் பண்ண போகிறீங்க. பாஸ்வேர்டு அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அண்ட் கன்ஃபர்ம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பாஸ்வேர்டை செகண்ட் டைம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அண்ட் ரெக்வஸ்ட் ஓடிபின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு அந்த ப்ளூ கலர் ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணிக்கிட்டு சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அதில் சில டீட்டெயில்ஸ் கேட்கும். அந்த டீட்டெயில்ஸையும் கொடுத்து சப்மிட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை கொடுத்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு கேட்கும், நிறைய பேர்த்துக்கு டேரெக்டாகவே password and confirm password set ஆகிக்கும். அப்படி செட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கான பாஸ்வேர்ட் செட் பண்ணுற அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அண்ட் உங்களுக்கு அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனோன்னா மறுபடியும் உங்களுக்கு இந்த பேஜுக்கே ரீடைரக்ட் ஆயிரும். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா, இந்த பேஜுக்கே ரீடைரக்ட் ஆயிரும். இந்த பேஜுக்கு ரீடைரக்ட் ஆனோன்னா மறுபடியும் இ எபிக் டவுன்லோட் அப்படிங்கிற அதே ஆப்ஷன் தான் உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த ஆப்ஷன் மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் மறுபடியும் கேட்கும். இப்போவும் நீங்கள் வந்து மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டை, அதாவது இப்போ ஒரு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது, அதை கொடுத்துக்கோங்க. Because இந்த ஆப்ஷனில் நீங்கள் பாஸ்வேர்டு அண்டு மொபைல் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணால் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறமும் இதே பேஜ் தான் வரும். இதுலேயும் நீங்கள் இ எபிக் டவுன்லோட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் பண்ணோன்னா மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் நம்பரும் பாஸ்வேர்டும் தான் கேட்கும். ஸோ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது செட் பண்ணி வச்சுருந்தா அந்த ஃபோன் நம்பரையும் பாஸ்வேர்டையும் கொடுத்து உள்ளே போய்க்கங்க. உள்ளே போனதுக்கப்புறமும் மறுபடியும் சில பேர்த்துக்கு இதே பேஜ் ரீடைரக்ட் ஆகும், சில பேர்த்துக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ ரீடைரக்ட் ஆனோடனே எத்தனை தடவை நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டதுக்கப்புறமும் சப்போஸ் இதே பேஜ் ரீடைரக்ட் ஆயிருச்சு அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாஸ்வேர்டு என்ட்ரி ஆயிருச்சு, உங்கள் அக்கௌண்ட் லாகின் ஆயிருச்சு, நீங்கள் மறுபடியும் பாஸ்வேர்ட் போட்டு என்ட்ரி பண்ண தேவையில்ல. ஆனால் இந்த இ எபிக்கிற பேஜ் உங்களுக்கு மறுபடியும் வந்துச்சுன்னா நீங்கள் இதை மறுபடியும் கிளிக் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் ஆனதுக்கப்புறம் இந்த பேஜ் ரீடைரக்ட் ஆனோடனே நீங்கள் மறுபடியும் இந்த இ எபிக் டவுன்லோட் பண்ண உடனே உங்களுக்கு இந்த இ எபிக்கை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் பாஸ்வேர்டு கேட்காது. ஒன்ஸ் லாகின் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் இந்த இ எபிக் டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதாவது எப்படின்னு பாருங்கள், நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜ் ரீடைரக்ட் ஆனோடனே இந்த மாதிரி எபிக் டவுன்லோடு காட்டுச்சு அப்படின்னா கொடுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். ஸோ கன்ஃபியூஸ் ஆக வேணாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா EPIC number and from reference number அப்படின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா, ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நியூவாக ஒரு VOTER ID apply பண்ணியிருக்கீங்க, இல்லை நீங்கள் கரெக்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நெட் சென்டரில் ரெஃபரன்ஸ் நம்பர்னு சொல்லிட்டு லார்ஜர் டிஜிட்டில் உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதில் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. லார்ஜர் டிஜிட்டில் இருக்கும் ரெஃபரன்ஸ் ஐடின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் தெரிஞ்சவங்க அதை என்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்ரெடி நீங்கள் VOTER ID வச்சுருக்கீங்க, கரெக்ஷன் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறவங்க வந்து எபிக் நம்பர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூ ஐடி அப்ளை பண்ணுவீங்க ஆர் நியூ ஐடி நம்பர் தெரியாதவங்க ரெஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ரெஃபரன்ஸ் நம்பர்ன்றது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய நெட் சென்டரில் கொடுத்த அந்த லார்ஜர் டிஜிட் ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உங்கள் VOTER ID நம்பரே தெரியும் அப்படிங்கிறவங்க அதை தேடி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். எபிக் நம்பர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி எபிக் நம்பர் அப்படிங்கிற அந்த இடத்துல உங்களுடைய VOTER ID நம்பரையே டேரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எபிக் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி உங்களுடைய VOTER ID நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. எபிக் நம்பராக இருந்தால் எபிக் நம்பர் என்டர் பண்ணுங்கள், ரெஃபரன்ஸ் நம்பராக இருந்தால் ரெஃபரன்ஸ் நம்பர் என்டர் பண்ணுங்கள். அண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே செலக்ட் ஸ்டேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேட்டில் வந்து உங்களுடைய ஸ்டேட்டை கொடுத்துக்கோங்க. தமிழ்நாடுனா தமிழ்நாடு, உங்களுடைய ஸ்டேட் எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க சர்ச் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் உங்களுடைய எபிக் நம்பர் ஆர் ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்து உங்களுடைய ஸ்டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த சர்ச் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். இதில் உங்களுடைய எபிக் நம்பர் அண்டு உங்களுடைய நேம், ஸ்டேட்டு, உங்களுடைய அதாவது VOTER ஐடியில் நீங்கள் பண்ண கரெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிருச்சா இல்லையா அப்படிங்கிறத இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இதில் வந்து உங்களுடைய VOTER ID details எல்லாமே காட்டும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் கரெக்டாக ஆயிருச்சா இல்லையா அப்படிங்கிறத இதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பார்த்து நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணி கரெக்ஷன் இருக்கா, ஆயிடுச்சா, அப்டேஷன் ஆயிடுச்சா அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். நியூ ஓட்டராக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய ஓட்டர் டீட்டெயில்ஸ் அப்டேட் ஆயிருச்சா இல்லையா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு யூஸாக இருக்கும். இந்த ஆப்ஷன் தான் உங்களுடைய கரண்ட் அப்டேட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இதை பார்த்து நியூ VOTER ID apply பண்ணுவீங்க, உங்களுடைய நியூ VOTER ID நீங்கள் வந்து DOWNLOAD பண்ணிக்கலாம். இல்லை உங்களுடைய அப்டேஷன் செக் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய அப்டேஷன் ஆயிருச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அண்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஓடிபி வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற ஆப்ஷனை வந்து சென்ட் ஓடிபி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய VOTER ஐடியில் லிங்காக இருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பருக்கு அந்த ஓடிபி போகும். உங்களுடைய மொபைல் நம்பரோட லாஸ்ட் 4 டிஜிட் கீழேயே காட்டிடும். ஸோ அந்த லாஸ்ட் 4 டிஜிட் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு தான் அந்த ஓடிபி போகும். ஸோ என்ன நம்பரை நீங்கள் VOTER ஐடியில் லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த நம்பருக்கு தான் இந்த ஓடிபி போகும். ஸோ சென்ட் ஓடிபி அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் சென்ட் ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அண்ட் இந்த ஆப்ஷனுக்கு கீழேயே அந்த ஓடிபி என்ட்ரு பண்ண சொல்லி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அண்ட் வெரிஃபைன்னு சொல்லிட்டு சைடில் ஒரு ப்ளூ கலர் ஆப்ஷனையும் காட்டும். ஸோ உங்களுக்கு வந்த ஓடிபி அந்த பாக்ஸை நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஓடிபி வெரிஃபை ஆனது இப்படி OTP verification done successfully download e EPIC அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த டவுன்லோட் இ எபிக் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு பாப்பப் வந்திருக்கும். Congratulations your e EPIC for the EPIC number has been successfully ஜென்ரேட்டட்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்திருக்கும். அண்ட் சில பேர்த்துக்கு டவுன்லோடுன்னு சொல்லிட்டு ஒரு பாப்பப் வந்திருக்கும். அந்த பாப்பப்பில் டவுன்லோட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான இ VOTER ID வந்து DOWNLOAD ஆகும். சில பேர்த்துக்கு டேரெக்டாகவே DOWNLOAD ஆகி மேலே வந்து டிக் காட்டிடும் VOTER ID DOWNLOAD அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர்த்துக்கு DOWNLOAD அப்படிங்கிற அந்த பாப்பப்பில் இருக்கக்கூடிய அந்த DOWNLOAD பட்டனை கிளிக் பண்ணால் தான் DOWNLOAD ஆகும். ஸோ பாப்பப் வரவங்க DOWNLOAD ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. DOWNLOAD ஆன உடனே டேரெக்டாக அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய இ VOTER ID and உங்களுடைய VOTER ID details ஃபுல்லாக அதில் ஷோ ஆகும். ஸோ உங்களுடைய கரெக்ஷன்ஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் DOWNLOAD பண்ணி வச்சுருக்க அந்த இ VOTER ஐடியை எனி நெட் சென்டர்ஸில் கொடுத்து நீங்கள் ஒரு கலர் பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். லேமினேஷன் பண்ணி நீங்கள் அதை VOTER ஐடியாவே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். உங்களுடைய VOTER ஐடியை நீங்கள் DOWNLOAD பண்ணிக்கோங்க. அதாவது இ VOTER ஐடியை உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் DOWNLOAD பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு கொடுங்க. நீங்கள் சப்போர்ட் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நம்ம சேனலில் நம்ம ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். So thanks for your support.